Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் பதிவிறக்க போகணுன்னு சொன்னால், நான் உங்கள்கிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும், ஓகேவா? அவங்க கூட நான் ஒரு டவுட்டு கேட்கணும். தயவுசெய்து எனக்கு நீங்கள் உண்மையாக பதில் சொல்லணும். இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? நான் கேட்குற டவுட்டுக்கு நீங்கள் பதில் சொல்லி இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணணும். என்ன டவுட்டுன்னு சொன்னால், என்னுடைய ஆள் வந்து இந்தியா கல்கத்தான்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அவர் அங்கே தான் ஜாப் பண்ணுறாருண்டு. கல்கத்தா வந்து எப்படிப்பட்ட நாடு எனக்கு தெரியாது, ஓகேவா? கல்கத்தா வந்து சேஃபான நாடா, இல்லை வந்து ஏதாவது கஷ்டங்கள் நிறைஞ்ச நாடா, இல்லை பாதுகாப்பு இல்லாத நாடா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. நான் தயவு செய்து அதுதான் உங்க கூட நான் கேட்குறேன், ஓகேவா? எனக்கு நான் ஸ்ரீலங்காவில் இருக்கேன்ல, அதனால் வந்து உங்கள் நாட்டு நிலைமை எனக்கு தெரியவே தெரியாது, ஓகேவா? எப்படி இருக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க, இந்தியா வந்து ரொம்ப நல்ல நாடு, இந்தியாவுக்கு வாங்க அப்படி இப்படின்ட்டு சொல்கிறீங்க. ஆனால் வந்து சில பேர் ஒரு சில பேர் வந்து சொல்கிறீங்க, ஐயோ இந்தியா பக்கம் வந்துடாத, ஸ்ரீலங்காவே உனக்கு அது பரவாயில்ல, ஏன் அங்கேருந்து வந்து இங்கே சாக போறியா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு சத்தியமாக தெரியாது, உங்களோட இந்தியா இது தெரியாது. நீங்கள் ஏதோ லைவில் வாரீங்க, என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க, அதுக்கீழ வந்து நிறைய நல்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க, பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க, கெட்ட கமெண்ட்டும் போட்டுச்சிங்க. அப்போ அது பார்க்கும்போது ஒரு சிலரை பார்க்கும்போது நல்லா புரிஞ்சுக்க முடியுது, ஒரு சிலரை பார்க்கும்போது வந்து எனக்கு வேறு மாதிரி புரிஞ்சுக்க தோணும், ஓகேவா? நாடு இல்லாமல் வந்து இப்படியா அப்படியான்னு யோசிக்க தோணுது. அதுதான் கேட்குறேன். அவர் வந்து கல்கத்தா நாடு, ஓகேவா? அவர் இந்த வீடியோஸ் பார்ப்பார், ஓகேவா? பார்த்துட்டு ஏதாவது கேட்க போகிறாரு என்கிட்ட. நான் விசாரிக்கிறேன்ட்டு இல்லை, அவர்கிட்ட டீட்டெயிலாக எனக்கு என்கிட்ட இருக்குது. ஆனால் வந்து உங்கள் நாடு எப்படி இருக்குன்னு தெரியாது, ஓகேவா? நான் வந்து என்னுடைய பழக்க தோசை, நான் வந்து இங்கே வந்து ஸ்ரீலங்கா லாங்குவேஜ் தான் பேசுவேன். நான் எப்போவுமே ஸ்ரீலங்கா லாங்குவேஜ் தான் பேசுவேன், மாற்றி மாற்றிலாம் பேசுனது கிடையாது. உங்கள் கூட பேச ஒன்று ரெண்டு சில வார்த்தை என்ன ஒட்டிக்கிச்சு, ஓகேவா? உங்க கூட லைவ்ல பேசி பேச ஒரு சில வார்த்தை ஒட்டிக்கிச்சு. அப்போ அதனால் வந்து நான் அங்கே வந்தாலும் வந்து நான் என்னுடைய லாங்குவேஜ் தான் பேசுவேன், ஓகேவா? அதை மாற்ற முடியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், உங்களோட அந்த கல்கத்தா வந்து எப்படிப்பட்ட இது, ஓகேவா? இப்போ நாங்கள் நம்பி வரலாமா, இல்லை எனக்கு இது பாதுகாப்பு இல்லாத இதா அப்படின்னு தான் கேட்குறேன். சென்னை, தமிழ்நாடு, இந்தியா, அப்படியான அந்த ஆந்திரா பிரதேசம், அந்த நம்ம நான் கேட்குறது சென்னை, இந்தியா, கல்கத்தா, ஒரு பெந்து ஆந்திரா, இது நாலும் வந்து சேஃபான நாடா இல்லை பாதுகாப்பான நாடா எனக்கு தெரியாது, ஓகேவா? அவங்க மாறி மாறி ஒரு இடமா இருப்பாங்க, ஓகேவா? அவங்க ஜொப் பண்ணபடியாக மாறி மாறி ரான்சர் ஆகி ரான்சர் ஆகி கிளம்புவாங்க, அங்கே இருக்கிறாங்க. அப்போ அதனால எனக்கு தெரியாது நண்பர்களே. இந்த வீடியோஸுக்குள்ளே தயவு செய்து கொஞ்சம் சொல்லுங்கள், ஓகேவா? நான் தெரிஞ்சுக்கிறேன். அவங்கள்ட்ட டெய்லி தான் பேசுகிறோம், ஓகேவா? பேசுகிறோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க வந்து நல்ல நாடு, சூப்பரான இடம் என்ன சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இப்போ ஸ்ரீலங்கா நாட்டில் வந்து நாங்கள் ஒரு யாராவது ஒரு சண்டை போட்டோன்னு வைங்களேன், இப்போ அது நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியோ இல்லை ஃபேமிலி சண்டை வந்து சொன்னால் ஸ்ரீலங்கா நாட்டில் ஓடி வந்து பார்ப்பாங்க, என்ன நடக்குதுன்ட்டு ஏதாவது தடுக்கிறதுக்காக ஏதாவது வந்து காப்பாற்ற வருவாங்க. ஆனால் வந்து சென்னை அப்படியான அங்கே இந்தியா நாட்டில் வந்து அப்படி வரமாட்டாங்களான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையாகவே ஏதாவது செத்துக்கிட்டு போனால் கூட, ஏதாவது அடிபட்டு செத்துக்கிட்டு வெட்டுக்கிட்டு வந்தால் கூட வந்து பார்க்க மாட்டாங்களாம். அப்படிப்பட்ட நாடா இந்தியா?
இந்தியா நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் சில டைம் பயமாக துடுக்கிட்டு போகிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது ஓகேவா. நீங்கள் தான் தயவு செய்து எனக்கு இந்த வீடியோஸுக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க ஓகேவா. நீங்கள் போடுற பேட் கமெண்ட்ஸை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கும், பயமாக இருக்கும். இந்தியாவா உன்னை நான் வச்சுக்கிறேன், உனக்கு அப்போ இருக்குடி, உனக்கு ஓவரா வாய் காட்டுறியா, வா உன்னை அடிச்சு கொள்கிற, வா உன்னை ரேப் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அள்ளுது அள்ளு அள்ளு அள்ளுவா தான் இருக்குது ஓகேவா. என்ன சொல்கிறேன்னே தெரியலை எனக்கு. நான் உங்களோட நாட்டில் ஒருக்கா கூட நான் பிறந்து வளர்ந்ததுக்கு வந்து ஸ்ரீலங்கா நாட்டை விட்டு நான் இந்தியா நாட்டு வந்ததே கிடையாது. நீங்கள் கேட்டுங்க எப்பயாவது வந்துடுறீங்களாண்டு, சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து இந்தியா நாட்டுக்கு வந்தது கிடையாது, ஒருக்கா கூட வந்ததே கிடையாது. நான் ஸ்ரீலங்கா நாட்டில் இருக்கும்போது ஸ்ரீலங்கா நாட்டை சுற்றி பார்க்க மாட்டேன். அதில் என்னென்ன இடங்கள் இருக்குன்னு தெரியாது. ஏதோ கேள்விப்பட்டிருக்கேன். சிகிரியாக்கெல்லாம் போயிருக்கேன். சில இடங்கள் வந்து நுவரெலியா அதெல்லாம் சூப்பரான இடங்கள்லாம் இருக்கும் ஓகேவா. அப்போ பார்க்கும்போது கேட்கும்போது வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் வந்து இந்தியா நாடு வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. ஹெலிகாப்டரில் வரும்போது டிஜும்ண்டு வெடிக்குது, அது ஒரு பக்கம் பயமாக இருக்குது. நம்ம எப்படி தான் ஸ்ரீலங்கா நாளில் மாப்பிள்ளை பார்த்தா ஸ்ரீலங்கா கட்டலாம். ஆனால் வந்து எனக்கு வாழ்க்கையை வந்து இந்தியாவில் தானே, அப்போ நான் அங்கே தானே ஓகே சொல்ல முடியும். எனக்கு இந்தியா நாடு ரொம்ப பிடிச்சிருக்குது, பிரான்ஸ் நாடெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வெளிநாட்டு நாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்கள் நாட்டை எனக்கு உங்கள் நாட்டில் எத்தனை ஊர் இருக்குது அது கூட எனக்கு சத்தியமாக தெரியாது, சத்தியமாக தெரியாது எனக்கு தெரியா. நீங்கள் தான் சொல்லணும் ஓகேவா, என்னென்னு சொல்லணும். இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோஸுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக என்ன கழிவு தான் ஊற்றுவீங்க. ஏண்டி உனக்கு ஸ்ரீலங்கா நாட்டை விட்டு என்னத்துக்கு இங்கே வாரேன், ஏண்டி சாவ போறியாடி, என்னடி உனக்கு பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ண தான் போகிறீங்க. இல்லைன்ட்டு நான் சொல்ல பண்ணுங்க. இப்போ நான் கேட்குறது என்னென்னா, கல்கத்தா எப்படி ஊரு, கல்கத்தா, ஆந்திரா, சென்னை, இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பொண்ணு வந்து ஸ்ரீலங்கா நாட்டிலேருந்து ஒரு பொண்ணு இலங்கை ஸ்ரீலங்கா நாட்டில் இருந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பொண்ணு வாழுதுன்னு சொன்னால் அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு ஷேப்பான இடங்கள் இருக்குமா, இல்லை வந்து பாதுகாப்பு இல்லாத இதா அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட கேட்குறேன். தயவு செய்து எனக்கு உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சொல்லுங்கள், எனக்கு தெரியாது, ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிடுவோனோன்னு தெரியாது ஓகேவா. நான் வந்து கண்டன் வீடியோஸுக்கா அப்படின்லாம் கிடையாது, ஏதோ நான் உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ நிறைய பேர் வந்து இந்தியா குடியுரிமைன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, குடியுரிமையே சத்தியமாக எனக்கு தெரியும், இப்படி ஒரு குடியுரிமை இந்தியாவில் இருக்குன்னு தெரியாது. நீங்கள் சொல்லி தான் குடியுரிமையான்னு தெரியுது. அதை மாதிரி நிறைய பேர் நீங்கள் இந்த வீடியோஸுக்குள்ள நீங்கள் நான் இந்த இப்படியே தொடர்ந்து என்னோட லைஃப் சம்மந்தமாக போட்டுட்ருக்கேன் தானே, அதுக்குள்ள நிறைய பேர் நீங்கள் வந்து நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க தானே, அப்போ தான் தெரிஞ்சுப்பேன் இப்படி இப்படி இந்தியாவில் இருக்குது. முன்னுக்கே நீங்கள் எச்சரிக்கை பண்ணுறீங்க ஓகேவா. இந்தியா நல்லா இப்படி இருக்குது, கொஞ்சம் ஷேப்பாக தான் இருக்கணும், நான் கண்ணை மூடிட்டு நம்பி போகக்கூடாது, நம்ம பள்ளத்துக்கு விழக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன். தயவு செய்து வந்து என்னுடைய நல்லா நீங்கள் வந்து திட்டி போட்டாலும் சரி திட்டாமல் போட்டாலும் சரி என்ன விஷயம் இருந்தாலும் ஓப்பன் டைப் தான் சொல்லுங்கள் ஓகேவா. பேட் கமெண்ட்ஸும் போட வேணாம் ஓகே. பேட் கமெண்ட்ஸு போடாமல் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற என்னவோ அப்படியே என்கிட்ட சொல்லிடுங்க. நான் அதை நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் ஏற்றுக்கிறேன் ஓகேவா. ஏற்றுக்கிட்டு நான் கொஞ்சம் ஷேப்பாக கவனமாக நான் பார்த்துக்கிறேன் ஓகேவா. இல்லைங்க இந்தியா நாடு இப்படி தான் அப்படித்தான்னு நான் பார்த்துக்கிறேன். தயவு செய்து உங்களால் முடிஞ்ச எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஓகேவா.
இந்தியாக்காரவங்க தான் என்னுடைய வீடியோஸ் பார்க்குற அரைவாசி பேர் வந்து நம்பர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்களோட நம்பர் தாங்க சாலுமா, இலங்கைக்கு இந்தியா நாட்டுக்கு வந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணுங்க, என் நம்பர் உங்களுக்கு தரேன், நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு விருந்து வெட்டி வைக்கிறோம், உங்களுக்கு கிடா வெட்டி விருந்து வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஓகேவா? நான் கண்டிப்பாக வந்தால் நீங்கள் வந்து என்னை பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏதோ நான் உங்களை சத்தியமாக சொல்கிறேன், என்னுடைய ஃபேன்ஸ் இருக்கிற நம்பிக்கை எனக்கு. பேட் கமெண்ட்ஸை போட்டு திட்டுற நாயலை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அவங்க வந்து எப்பவுமே நான் அங்கே வந்தால் கூட என்னை கண்டா கூட கேவலமாக தான் பேசுவாங்க. ஏதோ என்னுடைய நல்ல என்னுடைய பெண்கள் ரெண்டு மூணு பெண்கள் என் லைவ் வருவாங்க, அவங்க கேட்குறது ஒன்று தான். சில நல்ல நல்ல உள்ள அண்ணங்கள் வந்து கேட்குறது ஒன்றே ஒன்று தான். தங்கச்சிமா நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால், இந்தியா தமிழ்நாடு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகேவா? அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நெஞ்சிருந்துட்டு கேட்குற விஷயம் என்னடா, ஒருக்கா வலிக்கிட்டேன்னு சொன்னால் கூட என்னுடைய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. ஓகேவா? நெஞ்சிருந்து வலிக்கிட்டேன். நான் ஸ்ரீலங்காவில் நாட்டில் தான் இருந்தேன். ஸ்ரீலங்கா நாட்டில் இருந்தேன். எனக்கு வந்து உசுருக்கு ஆபத்து வரல. என்ன கொஞ்சம் பேர் அசிங்கப்படுத்தி என்னை வந்து கேவலப்படுத்தி டிக்டாக் எல்லாம் போட்டு அசிங்கப்படுத்தினாங்க. ஆனால் வந்து உசுருக்கு எந்த பாதுகாப்பு இல்லாத மாதிரி எதுவும் நடக்கலை. வாழணுமன்றதுக்காக நான் வந்து அங்கே வாரேன். இப்போ எனக்கு ஏதாவது ஆயிரும்ன்றது ஒரு சின்ன இது. ஓகேவா? நான் எதிரிகளுக்கு முன்னுக்கு நான் என்னுடைய குறிக்கோள் என்னடா, எதிரிகளுக்கு முன்னுக்கு நான் கெத்தாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு எனக்கு இருக்குது. அதுதான் கேட்குறேன். ஓகேவா? அங்கே வந்து ஏதாவது எனக்கு ஆயிடக்கூடாதுல்ல, அதான் நான் கேட்குறேன். தயவு செய்து இந்த வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள், கல்கத்தா அப்படி, இந்தியா அப்படி, ஆந்திரா அப்படி, நான் கேட்குற நாடு அப்படி என்ன வச்சுக்கோ, இந்தியா தமிழ்நாடு ஒன்றுன்னு சொல்கிறாங்க, கல்கத்தா ஆந்திரா. ஓகேவா? இது கூட எனக்கு ஒழுங்காக தெரியாது. தயவு செய்து இந்த வீடியோஸ்க்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு வெளில சந்திக்கிறேன். பாய், டாட்டா.